Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம். And again welcome back to our channel SGS Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம இன்றைக்குள்ள கலெக்ஷனை பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி லாங் ஹாரம் தான் பார்க்க போகிறோம். 965 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் இதோட காஸ்ட். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஒயிட்டு அண்ட் க்ரீன் இந்த 3 ஸ்டோன்ஸுமே இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பேர்ல்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரீமியம் குவாலிட்டி, இது பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. இயரிங்ஸும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் லாங் ஹாரம் பேக்கில் வந்து ரோப் வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு வர்றது வந்து கோல்டன் ரோப்பாக இருக்கும். ஸோ இது வந்து நான் போட்டு காமிக்கிறதுக்காக சில்வர் கலர் ரோப் யூஸ் பண்ணி எல்லா ஜுவல்ஸ்க்கையும் போட்டு காமிக்கிறேன். ஆனால் உங்களுக்கு இந்த சில்வர் கலர் ரோப் வராது, கோல்டு கலர் தான் வரும். சரிங்களா? ஜஸ்ட் போட்டு காமிக்கிறதுக்காக தான் இந்த சில்வர் கலர் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்க்கணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஒரு நெக் பீஸ் தாங்க. 540 ருபீஸ்க்கு வித் ரோப்போட வரும் உங்களுக்கு. செமையாக இருக்குது பாருங்கள். ஏடி ஸ்டோன் அப்படி பழ பழன்னு இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த நெக் பீஸு. பாருங்கள், premium quality 540 plus shipping charges வரும். தமிழ்நாடுனா 80 ருபீஸ், அதர் ஸ்டேட்னா வந்து சேஞ்ச் ஆகும். எந்த செட்டு பிடிச்சிருக்கோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் ஃபுல் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா ஆர்டர் புக் ஆயிரும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஸோ ரோப்பு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த ரோப் கிடையாது. என்ன ரோப்பு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிடாதீங்க. சும்மா போட்டு காமிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு ரோப் இதை யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஏடி ஸ்டோன் எல்லாமே வந்து ரோப் இல்லாமல் தான் வரும். ஸோ நான் வந்து ப்ரைஸ் போடும்போது ரோப்புக்கும் சேர்த்தா போடுறேன். இப்போலாம் 440 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு ரொம்ப சூப்பரான ஒரு நெக் பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அட்டிகை டைப்பில் ஏடி ஸ்டோன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு நெக் பீஸ் இது. இதிலே ஹாரம் நெக் பீஸ் கூட நான் போட்டிருக்கிறேன் ஃபோட்டோ, ரெண்டுமே சேர்த்து காம்போ மாதிரியும் போட்டிருக்கிறேன். ஸோ நெக் பீஸ் வந்து உங்களுக்கு தனியாகவும் வருது பாருங்கள். செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக இது ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக போடணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 440 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வித் ரோப்போடு வந்துடும். பேக் செயின் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 35 rupees, micro gold plated back chain. நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறதும் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ஒரு கலெக்ஷன் தான். 465 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வித் இயரிங்ஸோடு வரும். இயரிங்ஸ் வந்து ஜிமிக்கி. ஸோ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ அழகாக இருக்குது. லக்ஷ்மி பெண்டன் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அட்டிகை டைப்பில் இருக்குது, ஆனால் ஷார்ட் நெக் பீஸ் ஜிமிக்கி இந்த மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
ப்ரீமியம் குவாலிட்டி தான், எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். AD stone. உங்களுக்கு கலெக்ஷன் பார்க்கணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டாக ஒரு சூப்பர் டூப்பரான கலெக்ஷனுங்க. 315க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் 300 ரூபாய்க்கு எங்கெங்கே கிடைக்கும்? நீங்கள் எந்த ஷோரூமுக்கு போனால் கூட இதே பீஸை 1000 ரூபாய் கூட சேல் பண்ணிகிட்ருக்காங்க. 315 ரூபா மட்டும் தான் நம்மக்கிட்ட. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். 315 ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் 80 ருபீஸ் வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் இதில் கையில் எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதில் வந்து கலர்ஸ் வந்து இப்போ நம்ம பார்க்குறது full white, red with green, full red இந்த மாதிரி கூட கலர்ஸ் இருக்குது. ரெட் வித் க்ரீன் நம்மக்கிட்ட ஹேண்ட் ஸ்டாக் இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். லாஸ்ட்டாக நம்ம சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி நெக் பீஸ் பார்க்க போகிறோம். 665 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் இதோட காஸ்ட். இயரிங்ஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்குது, மாங்காய் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுவும் கஸ்டமரோட மோஸ்ட் ஃபேவரேட் நெக் பீஸ்ன்னு தான் சொல்லணும். இதுலேயுமே வந்து ஷார்ட்டு லாங் இந்த மாதிரி கூட கலெக்ஷன் வந்துட்டு இருக்குது. ஸோ காம்போவாக கூட இருக்குது, தனியாகவும் வந்து வரும், ஹாரமும் தனியாக வரும். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா சொல்கிறேன். அண்ட் ஃபோட்டோஸும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். ஸோ இதுதாங்க ரியல் வீடியோ தான் நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்க்கணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. அண்ட் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள்.